ஆண்கள்ல இருந்து பெண்கள், சின்னவங்கல இருந்து பெரியவங்க அப்படின்னு எல்லா தரப்பினருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் பைக். நிறைய பசங்களுக்கு சூப்பரான ரேசிங் பைக் வாங்கி ஓட்டணும் அப்படின்றது மிகப்பெரிய கனவா இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த உலகத்துல உள்ள அதிவேகமா போகக்கூடிய சூப்பர் பைக்ஸ் பத்தி தான். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டாஜி டோமாகாக். பைக்கை பார்க்கறதுக்கே சும்மா பீஸ்ட் மோட்ல வேற லெவலா இருக்குது இல்லைங்க. இதோட சில்வர் அவுட்டிங்ஸே சும்மா கண்ணை கவருது. அமெரிக்காவோட டாஜி நிறுவனம் உருவாக்குன இந்த பைக்கை ரெண்டாயிரத்தி மூணுல லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் தான் இதை ப்ரொடியூஸும் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கான்செப்ட் மாடல் பைக்குன்றதுனால வெறும் நாலு வருஷத்துல ஒன்பது பைக் மட்டும் தான் இவங்க ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. டென் சிலிண்டர் இன்ஜின் கொண்ட பைக் அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? இதால அதிகபட்சமா அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடா போக முடியும். நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் ஒன்னு புள்ளி அஞ்சு செகண்ட்லயே ரீச் பண்ணிரும். இதுல மேனுவலா ரெண்டு கியர் தான் கொடுத்திருக்காங்க. அறுநூத்தி எண்பது கிலோ வெயிட் உள்ள இந்த பைக்ல twelve point seven litre capacity fuel கெப்பாசிட்டியும் இருக்கு. இதோட பிரைஸ் எவ்வளவு தெரியுமாங்க? ரெண்டாயிரத்தி மூணுலயே நாலு கோடியே பன்னெண்டு லட்சத்துக்கு இவங்க சேல் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இதை வச்சு ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரே வாங்கிடலாம். இரண்டாவது நம்ம பார்க்க போறது நிஞ்சா ஹைச் டூ ஆர். நிஞ்சா அப்படின்னாலே ஒரு வேற லெவல் பைக் தான். நிஞ்சாவை ஓட்டணும் அப்படின்னு நம்ம நிறைய பசங்களுக்கு இன்னைக்கு வர கனவா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு முரட்டுத்தனமான பைக் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நம்ம பார்க்குற இந்த நிஞ்சா ஹைச் டூ ஆருமே வேற லெவல்ல இருக்கு. ஃபோர் சிலிண்டர் சூப்பர் சார்ஜ் இன்ஜினோட இது உருவாக்கியிருக்காங்க. இதுல தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு சிசி இருக்கு. அதனால இதுல அதிகபட்சமா நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் வேகமா போக முடியும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா ஜீரோல இருந்து ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடை பிடிக்கிறதுக்கு வெறும் ரெண்டே செகண்ட் போதும். இதுல ஆறு கியர் இருக்கு. இந்த பைக்கோட மொத்த எடை இருநூத்தி முப்பத்தி எட்டு கிலோ இருக்கு. இதோட விலை இந்திய மதிப்புல எண்பது லட்சம். இதுல அலாய் வீல்ஸும் பொருத்தப்பட்டிருக்கு. மூணாவது நம்ம பார்க்க போறது Lightning L S two one eight. அமெரிக்காவோட லைட்னிங் மோட்டார் சைக்கிள் நிறுவனம் தான் இந்த பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி பதினாலுல. இது ஒரு electric motor cycle. Liquid cooled one fifty kilowatt electric motor engine இதுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதால அதிகபட்சமா முன்னூத்தி ஐம்பத்தி ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் வேகமா போக முடியும். ஜீரோல இருந்து ஹண்ட்ரட் ஸ்பீடை வந்து அதாவது ஹண்ட்ரட் கிலோமீட்டர் ஸ்பீடை வெறும் ரெண்டு புள்ளி ரெண்டு செகண்ட்ல இது ரீச் பண்ணிரும். இதுல கியர் கிடையாதுன்னா உங்களால நம்ப முடியுமா? ஜஸ்ட் சார்ஜ் பண்ணிக்கிட்டு ஆக்சிலேட்டரை ரைஸ் பண்ணா மட்டும் போதும், வண்டி நகர்ந்து போய்கிட்டே இருக்கும். இதோட விலை இந்திய மதிப்புல முப்பது லட்சம். எலக்ட்ரிக் பைக்னால சாதாரணமா நினைச்சிடாதீங்க, சவுண்டெல்லாம் தாறுமாறா இருக்கும். நான்காவது நம்ம பார்க்க போறது டுக்காட்டி பனிகளே ஆர். டுக்காட்டி நிறுவனம் உருவாக்குன ஒரு மான்ஸ்டர் பைக்னு இதை சொல்லலாம். அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இந்த பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதோட ஸ்பெஷாலிட்டியே டூ சிலிண்டர் இன்ஜின் இதுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி எட்டு சிசி இதுல இருக்குது. இதால அதிகபட்சமா முன்னூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடா போக முடியும். இப்ப ஜீரோல இருந்து ஹண்ட்ரட்னு பார்த்தோம் அப்படின்னா நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை வெறும் ரெண்டு புள்ளி தொண்ணூத்தி எட்டு செகண்ட்ல இது ரீச் பண்ணிரும். சிக்ஸ் கியர் மாடல் உள்ள இந்த பைக்கோட மொத்த எடை நூத்தி தொண்ணூத்தி மூணு கிலோ இருக்குது.
இந்த பைக்கை ரோட்ல ஓட்டிட்டு போனா ஊரே நம்மள தான் பார்க்கணும் பாருங்களேன். இந்திய மதிப்புல இந்த பைக்கோட விலை முப்பத்தி ஒன்பது லட்சம். கிட்டத்தட்ட ஒரு ஆடி காரோட விலைன்னு வச்சுக்கலாம். ஐந்தாவது நம்ம பார்க்க போறது M V Agusta F four. Agusta company produce பண்ணது தான் இந்த பைக். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுலயே இந்த பைக்கை லான்ச் பண்ணியிருக்காங்க. அப்போல இருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் இந்த மாடலை ப்ரொடியூஸ் பண்ணிட்டு வந்திருக்காங்க. கிட்டத்தட்ட பத்தொன்பது வருஷம் இந்த மாடல் சூப்பராகவே மார்க்கெட்ல ரன் ஆயிட்டு வந்திருக்கு. Liquid cooled inline four cylinder engine இதுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுல ஆயிரத்தி எழுபத்தி எட்டு சிசி இருக்கு. இதால அதிகபட்சமா முன்னூத்தி பதினோரு கிலோமீட்டர் வரைக்கும் இந்த பைக்கால ஸ்பீடா போக முடியும். இந்த பைக்கோட ரொம்ப ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா நூறு கிலோமீட்டர் ஸ்பீடை வெறும் மூணே செகண்ட்ல இது ரீச் பண்ணும். ஆறு கியர் மாடல் உள்ள பைக் தான் இதுவுமே. இதோட மொத்த எடை நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோ இருக்கு. இந்திய மதிப்புல இந்த பைக்கோட விலை இருபத்தி ஏழு லட்சம். ஆறாவது நம்ம பார்க்க போறது B M W S thousand R R. B M W bike அப்படின்னா பசங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். B M W பைக்கோட சவுண்டே சும்மா தெரியா இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இந்த பைக்கை B M W நிறுவனம் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஃபோர் சிலிண்ட்ரிக்கல் மோட்டார் இன்ஜின் இதுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது சிசி இதுல இருக்கு. இதால அதிகபட்சமா முன்னூத்தி பத்து கிலோமீட்டர் வரைக்கும் ஸ்பீடா போக முடியும். ஜீரோல இருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் ரெண்டு புள்ளி ஆறு செகண்ட்லயே இதால ரீச் பண்ண முடியும். இந்த பைக்கை கோல்டு, ஒயிட் வித் ப்ளூ, அதுக்கப்புறமா பிளாக் அப்படின்னு மூணு கலர்ல லான்ச் பண்ணாங்க. ஏழாவது நம்ம பார்க்க போறது சுசுகி ஹயபுசா. சுசுகியோட ஒரு சூப்பரான ரேசிங் பைக் அப்படின்னு இதை சொல்லலாம். லிக்யூடு இன்லைன் ஃபோர் இன்ஜின் இதுல ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் சுசுகி கம்பெனி இந்த பைக்கை ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பைக்கால ஜீரோல இருந்து நூறு கிலோமீட்டர் வேகத்தை வெறும் மூணே செகண்ட்ல ரீச் பண்ண முடியும். அது மட்டும் இல்ல, இதுல கோல்டு, சில்வர், பிளாக் அப்படின்னு மூணு கலர்ல லான்ச் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி மூணுல இந்த பைக்கு ரொம்ப ரொம்ப அதிகப்படியான சேல்ஸை சுசுகி கம்பெனிக்கு கொடுத்திருக்கு. இதால அதிகபட்சமா முந்நூறு கிலோமீட்டர் வரைக்கும் வேகமா போக முடியும். இப்போ நம்ம பார்த்த இந்த ஏழு பைக்ஸுமே பாக்குறதுக்கு சும்மா வேற லெவலா இருந்துச்சு. இதுல உங்களுக்கு எந்த பைக் ரொம்ப பிடிச்சிச்சு, சான்ஸ் கிடைச்சா எந்த பைக்கை நீங்க வாங்குவீங்க, எங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பிக் மிஷின்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.